கீழ்ப்பாவூர் மேற்கு ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சி பொடியானூர் சந்தனகுமார், பட்டி வைத்திலிங்கபுரம் இந்திரா நகர் போன்ற பகுதிகளில் தென்காசி நாடாளுமன்ற வேட்பாளர் டாக்டர் ராணி அவர்களை ஆதரித்து கீழ்ப்பாவூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சீனித்துரை அவர்கள் தலைமையில் மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் செல்வன், ஒன்றிய பெருந்தலைவர் காவேரி சீனித்துரை, மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர் சுப்பிரமணியன், மாவட்ட பிரதிநிதி வளர்மதி ராஜன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் நாராயணசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிளை கழக செயலாளர் சிவன் பாண்டியன் அவர்கள் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் சிவ பத்மநாதன் அவர்கள் கலந்து கொண்டு இல்லந்தோறும் சென்று கழக அரசின் சாதனைகளை விளக்கி உதயசூரியனுக்கு வாக்கு சேகரித்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர்கள் சங்கர், தர்மராஜ், மாவட்ட முன்னாள் பொறுப்பு குழு உறுப்பினர் மேகநாதன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் கணேசன், மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் மேசியா ஜெய்சிங், கு. ராஜேந்திரன், நாகல்குளம் காசி பாண்டியன், முத்துப்பாண்டியன், அருந்ததியர் காலனி செயலாளர் கருப்புசாமி, நெல்லையாபுரம் ராஜா, ABN Guna, Rajapandian, Duraipandi, Arunachalam, Thangapandi, Palraj, Kannan, Ruban, Putri, Murugan, Newton, Murugesan, Kondalur Ramar, Kalaiselvan, Raghavan, Thangapazham Kathiresan, Senthur Murugan, Palpandian, Easter Michael, கழக வழக்கறிஞர் ஹரிகிருஷ்ணன் மற்றும் மகளிர் அணி நிர்வாகி வசந்தா தலைமையில் 100க்கும் மேற்பட்ட மகளிர் அணியினர் கலந்து கொண்டு கழக அரசின் சாதனைகளை எடுத்துச் சொல்லி வாக்கு சேகரித்தோம்.